பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்துல கா Namachivaya Mudaliar அப்படிங்கிறவர் தான் அகத்தியரை பத்தி விரிவா ஆராய்ச்சி செஞ்சு நூலா வெளியிட்டாரு. அவர் இன்னைக்கு வேலூர் பகுதியாக இருக்கக்கூடிய வட ஆற்காடு மாவட்டத்துல பிறந்தாரு. அங்க தன்னுடைய பள்ளி படிப்பை முடிச்சுட்டு பதினாறு வயசுல சென்னைக்கு வந்து தமிழ் ஆசிரியரா பணிபுரிய தொடங்கினாரு. அதன் பிறகு படிப்படியா உயர்ந்து சென்னை ராணிமேரி கல்லூரியில தமிழ் பண்டிதரா வேலை செஞ்சாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தமிழ் பல்கலைக்கழக தலைமை தேர்வாளராக சென்னை பல்கலைக்கழகத்துல நியமிக்கப்பட்டாரு. அந்த சமயம் சமஸ்கிருதத்துல மட்டுமே பல்கலைக்கழகங்கள்ல தேர்வு எழுத அனுமதி இருந்தது. தமிழ் புலவர்கள் தமிழ் மொழியில புலமை பெறுவதற்கான தேர்வு எழுதும் முறை அந்த காலகட்டத்துல இல்ல. அதனால தமிழ் புலவர்கள் தமிழ் மொழியில புலமை பெறுவதற்கான தேர்வு முறையை கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாம மற்ற அறிஞர்களுடன் சேர்ந்து வேலை செஞ்சு திருவள்ளுவர் ஆண்டு முறையை உருவாக்குவதுல இவருடைய பங்கு பெரும் பங்கு வகித்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.